சில பல கேள்விகள்லாம் வந்து நமக்கே வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் serial ஆரம்பித்த புதுசில் இருந்துச்சு சீசன் டூ அப்படின்ட்டு. இதுக்கும் சீசன் ஒன்றுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? மூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து அண்ணனாக இருந்தார், அவரை வந்து இப்போ அப்பாவாக்கிட்டீங்க. என்ன ஒன்று, அவர் ரொம்ப சாஃப்டாக இருந்தார், இவர் கொஞ்சம் மூர்க்கமாயிட்டீங்க. அதை தவிர வந்து பெருசாக எதுவும் வித்தியாசம் இல்லையே, இந்த கதை எதுக்கு அப்படின்னு ஆரம்பத்தை எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த முதல் கல்யாணம் செந்திலன் மீனா கல்யாணம் நடந்ததுக்கு பிறகு கொஞ்சம் லைட்டாக மாறி கதிர்ராஜி கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப கோவப்பட்டு, ஏன்னா கோமதி மேலே எல்லாரும் கோவமாக இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு கதை ஒரு மாதிரி ஃபாஸ்ட் ட்ராக்ல கட கட கடன்னு சூப்பராக போயிடுச்சு. சரவணன் தங்கமயில், தங்கமயில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஆளாக இருக்கிறது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பொய்கள் சொல்லியிருக்கிறது. இது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த பழனிவேல் அரசி இவங்களுக்குள்ளேயே ஒரு தொடர்பு வந்துருமோ, இவங்களுக்குள்ளே ஒரு கல்யாணம் வந்துருமோ அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா இல்லாமல் அரசிக்கு குமரவேல், பழனிவேலுக்கு சுகன்யான ஒரு புது கதாபாத்திரத்தை கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக போயிட்டுருக்கு. ஸோ இதில் இப்போ இந்த சுகன்யாவை இந்த வீட்டுக்கு அனுப்பும் பொழுதே எப்படி இருந்தாலும் அவன் அங்கே இருக்க வரைக்கும் உனக்கு சொத்து வந்து வராது, அவன் வந்து பிஸ்னஸ் செய்ய மாட்டான், அந்த வீட்டில் இருந்தால் அவனை பிரித்து இங்கே கூட்டு வரணும், ஆனால் அதை நீ நேரடியாக செஞ்சேன்னா அவனுக்கு உன் மேலே வெறுப்பு வந்துருங்கிற மாதிரி விஷயங்களை சக்திவேல் சொல்லி கொடுக்க போகிறாரா, இல்லை இவங்களாவே இயல்பாகவே வில்லியாக தான் இருக்க போகிறாங்களா? ஏன்னா வந்து இப்போவே வந்து நமக்கு ப்ரோமோவில் காமிச்ச மாதிரி அரசியும் குமரவேலும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் கண்ணிலேயே பார்த்துக்கிறாங்கிறத வச்சு உங்கள் பையனை அந்த பொண்ணை கரெக்ட் பண்ண வச்சு கல்யாணம் பண்ண வச்சு அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். அவங்க காதலுக்கு தூது போகிற மாதிரி தூது போய் அரசியை அங்கேருந்து பேக் பண்ணி இங்கே அனுப்பி அவங்க குடும்பத்தையே அவமானப்படுத்தி உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கான ஹெல்ப் பண்ணுறேன் நான் சுகன்யா அப்படின்னு ஒரே நாள் ராத்திரியில் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. அப்போ சக்திவேல் வந்து அந்த மாதிரி பண்ணு எல்லாமே நடந்ததுக்கு பிறகு இங்கே வந்துருவான் என் தம்பியும், வந்ததுக்கப்புறமா உனக்குன்னு தனி பிஸ்னஸ் வந்துடும், நீங்கள் தனியாக வந்து ஏசி ரூம் போட்டு இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் மாதிரி தெரியுது. ஸோ இதில் ஒரு பக்கம் இதில் வந்து யார் சுகன்யாவுடைய சுயரூபத்தை கண்டுபிடிப்பாங்க, கடைசி நிமிஷத்தில் அரசி குமரவேல் கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களா, நடந்துருமா? நடந்துரும் தான் தோணுது. ஏன்னா கதையில் அப்படி தான் கொண்டு போவாங்க. அதில் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் நமக்கு இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு இப்போ அந்த கதிர்ராஜி விவகாரத்தில் அவங்க நெருக்கமாக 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 என்னைக்கு டமால் அப்படின்னு போட்டு உடச்சி அவங்க குடும்பத்துக்கு அவங்க கப்பல் கடையில் ஒரு பிரிவை கொண்டு போகிறாங்க, அதுவும் சுகன்யா தான் பண்ண போகிறாங்களா நீங்கள் நினைக்கிறீங்க?